மச்சான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் மாத்தூர் வந்தேன். செம்மையாக இருக்குது எக்ஸ்பீரியன்ஸு. ஒரு வெயிலும் கூட லைட்டாக கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் அழகாக இருந்திருக்கும். நம்ம இதில் நடக்கல. நான் இந்த பையன்கிட்ட சொல்லியேன், அந்த பையன் என்கிட்ட சொல்லியான், அவனால் இதுலேயே நடக்க முடியலையா.
இங்க பாரு, கொஞ்சம் காலை கீழே பாரு. ஆல்ரெடி ஆடி நிற்கிறேன் பேஸ்மெண்ட்
தொட்டி பாலம் வர்றது பார்த்தீங்களா, இப்படி தான் வரும். நான் இதில் தான் யார் நிற்கேன். இனி அங்கேயும் கிடக்கு எண்டு. இங்கேருந்து பார்த்தா நம்ம கிடைக்க வியூவை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. வாவ், காமிச்சாரம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வியூ யாராச்சும் பார்க்காம இருந்திருக்கீங்களா? மச்சான் சொல்லி நாங்கள் அந்த ஸ்பாட்டை விட்டு பைக்கில் கிளம்பியாச்சு. இனி இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்கு mathur thotti palam போகிறதுக்கு கொஞ்சம் 3 கிலோமீட்டர் தான், ஆனால் அதுக்குள்ளாடி தான் வரும். ஓகே, இந்த ரோடு தான் பார்த்துக்கோங்க. நம்ம ஊர் ரோடை சலவுளு சலவுளுன்னு கிடக்கும். ரோடு போட விட கையில் காசு இல்லையா. புது புது பிராண்டு பீர் தொடங்க வைக்கலாம் காசு இருக்குது கவர்மெண்ட்டிட்ட. கால கொடுமை.
பிரிட்டிஷ் பேர் மால்ட் சொல்றாங்களா?
குடியார பசங்களுக்கு அதெல்லாம் தெரியும். நான் நல்ல பையன், என்ன தெரியாது பார்த்தீங்களா?
அது ப்ராப்ளம் இல்லை. எம்ஆர்பியோட 5 ரூபா கூட கூட்டி வைக்கிறாங்க.
ஓ, இவனுக்கு பிரச்சனை தப்பு இல்லையா, அதுக்கு ஆல்கஹால் கூட்டினாதான் அவனுக்கு ஹைலைட்டா.
அதுதான் கொஞ்சம் மன வருத்தமா இருக்கு. அமௌண்ட் கொடுத்தாங்க, தவறாக சொல்லக்கூடாது. தவறாக சொல்லக்கூடாது. 5 ரூபா கூட
இல்லை, குடிமகன் கிட்ட நம்ம தப்பா சொல்லக்கூடாது, நம்ம மேலே எரிஞ்சு வந்துருவாங்க.
இல்லை இல்லை,
மச்சான்ஸ், நம்ம ஒரு விதமாக தொட்டிப்பாலம் வந்துட்டோம். என் முன்னாடி தான் இருக்குது தொட்டிப்பாலம், காமிச்சு வரேன்.
அதாவது இந்த வழியா போகலாம்னு தான் போட்டிருக்கே தள்ளி, அதுதான் நான் சொல்லலை.
நான் போட்டிருக்கேன் திருவட்டார் ஒன்றியம் அறிவிக்கிறேன், mathur thotti palam வரவேற்கிறது உங்களை. ஆஹா, நம்மளே வரவேற்க mathur thotti palam இருக்கு. இருக்க இடமே கொஞ்சம் ரொம்ப வைபாக இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா அந்த ஒரு ஆம்பியன்ஸு, போகிற ரூட்டு, லெஃப்ட் சைடில் கொக்கை, வலது சைடில் வீடு.
நேச்சுரலா.
ஆஹா, என்ன ஒரு ஆம்பியன்ஸ். ஆனால் பைக்கு எல்லாத்தையும் 5 ரூபா தானா?
5 ரூபா.
காரு மட்டும்
காருக்கு 50, பஸ்ஸுக்கு 75.
75.
ஓ, அந்த மாதிரி இருக்கு. ஓகே, இங்கே வந்து ஆல்ரெடி 2-3 பஸ் வந்திருக்குது. நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நமக்குள்ள டிக்கெட்டை நம்ம எடுத்தாச்சு. ஓகேண்ணா, எல்லாம் சபரிமலை போயிட்டு வந்த பக்தர்களும் இருக்காங்க அதில்.
ஓகே,
அந்த வண்டி பார்த்தியா? அதனால் நமக்குள்ள டிக்கெட்டு கிடச்சாச்சு. 5 ரூபா டிக்கெட்டு. கொஞ்சம் பில்டப்பாக காட்டுவோம். நம்ம இங்கே வந்தாலும் சின்ன சின்ன கடைகள் இருக்கும். இங்கே என்ன இருக்கும்?
இதான் நம்ம போக வேண்டிய என்ட்ரன்ஸு. அது மாதிரி நம்ம பைக் எங்கே தான் பார்க் பண்ண போகிறோம் பார்த்தீங்களா. இனி நம்ம உள்ளே போகிறது மட்டும் தான் நமக்குள்ள வேலை.
ஆமா, இந்த வண்டிக்கு பேர் என்ன?
அதுக்கு முன்னாடி நமக்கு சின்னதாக ஏதாச்சும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நான் பார்த்துட்டு இருக்கேன். வாங்குவோம். ஒரு ஃபிகர் கூட இருந்துச்சுன்னா ஏதாச்சும் சாக்லேட் வாங்கி சாப்பிட்ருக்கலாம். இந்த பையன் கூட வந்து போயிட்டான், பீர் தான் குடிக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம அக்கா கடையிலேருந்து பைனாப்பிள் வாங்குவோம்.
பைனாப்பிள்
ஆ எவ்வளோ அக்கா பைனாப்பிள்?
20 ரூபா தம்பி.
20ஆ?
ம், ஒரு கப்பு.
ஒரு பைனாப்பிள் வாங்கக்கா. ஆ
நமக்காக அடிஷ்னலாக ஃபில் பண்ணுறாங்க.
அடிஷ்னல் 2 எண்ணம் வந்துட்டாங்க அக்கா.
ஐயோ, போட்டான் எடுத்தாச்சு.
சரி, ஓகே, thank you.
அக்கா வீடு இங்கே தானா?
சரி, ஓகே,
ஆமாம்,
இன்னும் இப்படி கூட்டம் வந்திருக்கா?
இதை நான் கொடுக்குறேன். ஒன்றும் இல்லை,
இன்னைக்கு கூட்டம் குறவு தம்பி.
இன்னைக்கு சண்டே, கார்த்திகை கூட.
ஏ ஆமாம், இன்னைக்கு அப்படிதான் காணும். இன்னைக்கு கூட்டம் கம்மி.
ஆ வாவ், என் ஃபேவரட் ஒன்று இருக்குது, ஒன்று அதுவும் வாங்குவோம் அக்கா.
வேற
இதில் ஒன்று ரெண்டு தாங்க அக்கா.
ஆ, ஒரு அட்டை 20 ரூபா எடுப்பம்மா.
ஒரு அட்டை வேண்டாக்கா, வேண்டாம், ரெண்டு எண்ணம் போதும் எனக்கு.
அவ்வளோலாம் சாப்பிட மாட்டோம்.
3 எண்ணம் 5 ரூபா.
3 அண்ணா 5 ரூபாவா? ஓகே ஓகே, இது கொஞ்சம் நம்ம
ஆ 3 தாங்க.
ஆ, இடங்க.
எடுத்துப்போம்.
ம் ஓகே.
பைனாப்பிள் வித்து
நம்ம ரொம்ப நாளாக சாப்பிட்ட ஒரு ஐட்டம்
வேற வேற ஏதாவது வேணுமா?
போதும் அக்கா.
போதும்.
கொஞ்சமாக தட்டு எரிவா. உன் வீட்டில் சாப்பிட்டு சிக்கன் கறிக்கு எரிவே என் தொண்டையிலேருந்து மாறல இன்னும்.
சரி, தேங்க்ஸ்க்கா. சேஞ்ச் வாங்காமல் போகிறோம் தம்பி.
சேஞ்ச் வாங்க போகிறோம். தாராள பிரபு பணக்காரன் என்ன செய்ய.
ஐயோ,
நம்ம கட் பண்ணியிருக்கோம். இங்கே கட் பண்ணாமலே பெருசாக இருக்கு பாருங்க. இதே எடுத்துகிட்டு போயிருக்கலாமோ? வேண்டாம். ஐ மீன் உள்ளே போயிட்டு அடுத்து இது பார்ப்பேன். ஏன்னா ஃபோனில் சார்ஜ் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டே இருக்குது. இன்னைக்கு நிறைய ஸ்பாட்டில் போய் நிறைய வீடியோஸ் எடுத்துட்டேன். அதனால் ஓகே சான்ஸ் நம்ம இனி போகிறோம்.
ஸோ ஒரு ஆளுக்கு வந்தாச்சுன்னா 25. கேமரா. ஓ, கேமராக்கு.
கேமராக்குமா? நம்ம கேமராவுக்கு 25 ரூபா பார்த்துக்கோங்க.
அது கேமரா கேட்டகரியிலே வராதுண்ணா. உண்மையை சொல்லணும்னா இது அநியாயம் தெரியுமா?
ஆமாம் இருக்கட்டும். நம்ம கேமரா டிஎஸ்எல்ஆர்னு ஒரு பேர்லாம் கிடச்சிருக்கு, சந்தோஷமாக இருப்போம்.
சரி, பரவாயில்ல.
ஓகேண்ணா, thank you.
சரி,
அவங்களுடைய தாராள மனசை பார்த்தீங்களா? எப்படிடா 25 ரூபா தள்ளி விடலாம் டிக்கெட்டை அப்படின்னு சொல்லி நம்ம தலையில் அடிச்சு விட்டுட்டாங்க. இருக்கட்டும், நம்ம கவர்மெண்ட்டு தானே, ஆட்டையை போடுறதெல்லாம் மன்னவர்கள், சொல்ல முடியாது. என்ட்ரன்ஸே பார்த்தா உங்களுக்கு செம்மையாட்டிருக்கும். ஏன்னா நான் இங்கே லாஸ்ட்டாக வந்து எப்போனா காலேஜ் டைம் படிக்கும்போது பசங்க கூட வந்தது ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கு. இந்த டியூப்ஷனு போகாது போல இருக்கே. நான் ஆசையாக வாங்கினதை இங்கே ஒருத்தன் ஒத்தி இருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வாரான். இவன் நம்ம அங்கேயே ஒரு பாத்ரூமை ரெடி பண்ணி கொடுப்போம்.
இல்லை இல்லை, அவனுக்கும் சேர்த்து தான் வாங்கினேன். பட் ஆனால் வந்து அவன் வீடியோ எடுக்கிறதுல வந்து பிஸியாக இருக்கிறாப்புல. விட்டுடு.
இன்னொன்று மாத்தூர் வந்தீங்கன்னா என் கையில் இருக்க மாதிரி ஃபுல்லாக இதோட வந்துடலாம், டோக்கனோட. அக்கா இப்போ நாங்கள் வாங்கிட்டு வந்தோம், நாங்கள் சாப்பிட்டு எடுத்து வரோம்.
இல்லை, இப்போ தாக்கா வாங்கிட்டு வந்தோம்.
ஆ நாங்கள் உள்ளே போயிட்டு வரோம் அக்கா, வீடியோ எடுத்துகிட்டு.
சாப்பிட்டோம், உள்ளே போயிட்டு வரோங்க.
வாவ், நம்ம பாலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதில் தான் பாலம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் நான் இங்கே நின்று இது எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு போகலான்ற ஐடியாவில் இருக்கேன். அப்புறம் சொல்ல மாட்டேன், நாங்கள் இப்போ கரெக்டாக எங்கே இருக்கோம் தெரியுமா? மாத்தூர் பாலத்துக்கு ஸ்டார்டிங்கில் நிற்போம். ஏன்னா நம்ம இங்கேருந்து தொடங்கும் போது அட்டண்டன்ஸ் வைக்கணும்ல, அதனால தான் அட்டண்டன்ஸ் வச்சுட்டு நம்ம அப்படியே இங்கேருந்து தொடங்கலான்ட்டு இருக்கேன். எப்படி இருக்குது மச்சான்? சூப்பராக இருக்குல்ல? என்னென்னா அந்த எண்டில் இருக்குது பிரிட்ஜு பார்த்தீங்களா? எண்டில் இருக்குது. நம்ம இங்கேருந்து நடக்கணும். இந்த இடத்துல யாரெல்லாம் சைக்கிளில் சாதனையெல்லாம் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க தானே?
சைக்கிள்.
சைக்கிளிங் அது செம்ம
கடைசியா நம்ம மார்ஷல் மேக் அண்ணா கூட இதுல நின்று ஜக்லிங் பண்ணாங்க.
ஜக்லிங் பண்ணாங்க அவன் மற்ற இது.
ஜக்லிங் பண்ணாங்க.
ஓகே, அந்த வீடியோ நான் கொஞ்சம் பார்த்துருந்தேன், மார்ஷல் ப்ரோ பண்ணியிருந்ததை.
கொஞ்சம் தூரம் தான் வந்தோம்.
இங்கேருந்தே கொக்கை இங்கெல்லாம் அவ்வளோ ஹைட்டு கம்மி தான், அந்த இடத்துல தான் ஹைட் ரொம்ப இருக்கும். நம்ம நேரமாக நின்னோம் தெரியுமா அந்த ஒரு இடத்துல தண்ணி அந்த இடம்.
பட் அந்த கப்பல் வழி அந்த கொஞ்சம் அங்கே கொஞ்சம் வண்டியை கொஞ்சம் உண்டு அப்படியே கறங்கிட்டு வந்துருக்கேன்.
சான்ஸ் நம்ம இதில் நடக்கலாம். நான் என்கிட்ட பையன்கிட்ட சொல்லி, அந்த பையன் என்கிட்ட சொல்லியா அவனால் இதுலேயே நடக்க முடியலையா.
இங்க பாரு, கொஞ்சம் காலை கீழே பாரு, ஆல்ரெடி ஆடி நிக்கிற பேஸ்மெண்ட் வீக் ப்ரோ. இங்க வந்து
பையன் ஹெல்த்தி கிடையாது. நான் ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு சொல்லியாரேனா வா, அதை சாப்பிட எனக்கு ஹெல்த்தி நல்லா கிடைக்கும்.
இல்ல பரவாயில்ல,
நம்ம மச்சான ஒரு ஃபுட்டு இன்ட்ரோ பண்ண ஒரு வைத்திய மருந்து, நாட்டு மருந்து, அது என் புண்ணை தைலம் சொல்லுவாங்க. அது மச்சான் வாங்கி கொடுத்தா எல்லாம் இந்த பில்டிங் என்ன மச்சான் என்ன strong?
Basement week. இல்ல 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 ஆக்சுவல்
Basement weak, building ஸ்ட்ராங்கா? மச்சான் உடம்பே ஸ்ட்ராங்காக இரும்பல, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஜீன்.
ஐயோ ஐயோ இதுக்கு மேல பேசக்கூடாது. இதுக்கு மேல பேசியாச்சுன்னா ஆபாச கண்டென்ட்டா போயிடும். நோ, தவறான செயல்.
ஒரு பீஸ்ஃபுல் பிளேஸ் உங்களுக்கு பார்த்தா அப்படியே தெரியும், பார்த்துக்கோங்க. வாவ், அந்த ஒரு பியூட்டியை பார்த்தீங்களா? அந்த ஒரு மலை, அதில் கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல கொஞ்சம் க்ளவுடிங் இருக்குது, அப்புறம் மற்ற இடத்துல வெயில், அப்படியே தாண்டி இந்த சைடு வரும்போது ஃபுல் பச்சை பச்சை பச்சைன்னு இருக்குது. அதுவும் ரப்பர் தோட்டத்து கலரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. இந்த குருந்து எல்லாமே லைட் கலர்லேயும் மற்ற டார்க் கலர்லேயும் ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குல்ல பார்க்க, செம. நம்ம இனி அடுத்து இந்த சைடை பார்ப்போம். அப்படியே வரும்போது அந்த இடத்துல மற்ற இது போயிட்டுருக்கோம். அந்த ரிவர் நம்ம இவ்வளோ விளையாடிட்டு வந்தோமே, அந்த ரிவர் போயிட்டுருக்கோம். மச்சான் கடலை புறவு போடலாம்.
கடலை இல்லை மச்சான், நீ இப்போ பண்ணதான் விளாக் பண்றாராம்னு போட்டுட்டு.
சொல்லத்தனம், நம்மளே ட்ரோலு, நமக்கே ட்ரோலா? ரொம்ப நாளுக்கு அப்புறம் மாத்தூர் வந்தேன், செம்மையாக இருக்குது எக்ஸ்பீரியன்ஸு. ஒரு வெயிலும் கூட லைட்டாக கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் அழகாக இருந்திருக்கும். மச்சான் தான் நம்ம அந்த தொட்டி பாலம் வர்றது பார்த்தீங்களா, இப்படி தான் வரும். நான் இதில் தான் யார் நிற்கேன். இனி அங்கேயும் கிடக்கு எண்டு. இங்கேருந்து பார்த்தா நம்ம கிடைக்க வியூவை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. வாவ், செம்மையாக இருக்கா? இதுதான் இட்ஸ் Kanyakumari.
சான்ஸ் நம்ம பிரிட்ஜில் நடந்து வரும்போது தொட்டி பாலத்தில் இன்னொரு சைடு வரும்போது செம்ம வியூ பாயிண்ட் உண்டு. அது மோஸ்ட்லி வரவங்க இஷ்டப்பட்டு ட்ராவல் பண்ணுறவங்களும் அதை மிஸ் பண்ணிக்க மாட்டீங்க. நான் காமிச்சு வரேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வியூ யாராச்சும் பார்க்காம இருந்திருக்கீங்களா? எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அது பார்க்க சூப்பராக இருக்கும். ரவுண்டிங் மாதிரி, அதுக்குள்ளே தண்ணி அங்கேருந்து கொஞ்சம் அப்படியே போகுது பாசிங்கில், சென்டரில் கொஞ்சம் பச்சைப்பு, செம்மையாக இருக்குல்ல. இதெல்லாம் ட்ரோன் வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கேன், செம்மையாக இருக்கும் பார்க்குறது. இந்த சைடு பார்த்தோன்னா அங்கேருந்து என்ன ஸ்ட்ரைட்டாக வர்ற ஃபார்வே. இந்த சைடு பார்த்தோன்னா அதுதான் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம முன்னேறி ஃப்ரெண்டில் போவோம். ரொம்ப நேரம் இங்கே வந்தாச்சு. அக்கா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சண்டேனா ஃபேமிலியாக வந்துட்டீங்களா அக்கா? வீடியோஸ் எடுக்கலையா?
இல்ல, அந்த வீடியோ எடுக்கவே பயம், கையும் காலெல்லாம் நடுங்குது.
ஐயோ இந்த இடத்துக்கே வா.
ஆமா, இங்க ஊர்ல இருந்து.
ஹாய், நல்லா இருக்கும் அக்கா.
நல்லா இருக்கீங்களா? விளாக
ம், நான் சண்டேனால தான் அப்படி எடுக்கலாம்னு சொல்லி வந்தேன். ஓகே அக்கா.
ஆ.
அப்படி மச்சான்ஸ் நம்ம வந்ததில் ஒரு யூடியூபரை பார்த்துருக்கோம். அந்த அக்கா மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். நான் அவங்க சேனல் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுவேன், பார்த்துக்கோங்க. அவங்க ஃபேமிலியாக vlog பண்ணுறவங்க தான். அதான் அவங்க அவங்க பிள்ளைங்க, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்க எல்லாருமே சேர்ந்து பண்ணுவாங்க. அதான் சடனாக பார்த்து அந்த அக்காவை, என்னடா அந்த அக்கா வந்துருக்காங்க அப்படின்னு. அதான் கேட்டால் வீடியோ எடுக்கலையா அப்படின்னு. அவங்க வீடியோ எடுக்கலை, காலையில் இந்த இடத்துல கிடுங்குது அப்படின்னு. ஏன்னா எல்லாருமே பிடிச்சி பிடிச்சி நடக்காங்க பாருங்கள். நம்ம தான் கொஞ்சம் ஸ்டெடியாக போகிறோமோ?
தைரியமான ஆளாச்சே.
ஆமாம், நம்ம தான் கொஞ்சம் தைரியமான ஆளாச்சே. இவனை மாதிரியா, இவங்கள மாதிரியா நம்ம கிடையாது.
இல்ல நானும் கை பிடிக்காம தான் வரேன், பட் இருந்தாலும் பயமா இருக்கு.
நம்மளே பார்த்துருக்கோம் மச்சானுங்க காலை எப்படி கிருன்னு ஆடிச்சுட்டு அவன் நம்மள்ட்ட சொல்கிறான், விடுங்க விடும், வாழ்க்கையில் இதெல்லாம் சகாதப்பா. ஆஹா, மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி மச்சான்ஸ். அது என்ன நற்செய்தி உங்களுக்கு தெரியுமா? காமிசியாரம், இதுதான் அந்த நற்செய்தி. இதை சாப்பிட்டு சாப்பிட்டு நடக்கையில் கிடைக்க ஒரு சுகம் இருக்கே.
அதாவது என்ன விட்டு சாப்பிட்ற பாத்தியா?
அவன் ஏன் சாப்பிட்டு வந்து ஆட்டையை போட்டுட்டான் ஆல்ரெடி.
இல்ல இல்ல எடுக்கல, திரும்ப வச்சுட்டேன்.
திரும்ப வச்சுட்டியா? நல்லா பையன், நல்ல பையன். திருநாள் எடுத்து வைக்கிறான் பார்த்தீங்களா, அதான் நல்ல பசங்க.
ஆக்சுவலா இது வந்து ஸ்கூல் படிக்கும்போது, லாஸ்ட் 11th 12th படிக்கும்போது தானே.
மச்சான் ஸ்கூல் படிச்சியா நீ?
பின்ன
சும்மா கேட்டு பார்ப்போம் டவுட்டில்.
இல்ல இல்ல உன் கூட தானே தான் படிச்சேன்.
நான் சின்ன ஸ்கூல் படிக்கல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இருக்கிற ஒரு ஃபேமிலி மாதிரிப்பட்ட ஒரு ஏரியாவில் நாங்கள் படித்தோம். அதனால் நாங்கள் அந்த ஸ்கூல் மீன் பண்ண மாட்டோம். அப்படி தானே மச்சான்?
ஓ அப்படி உருட்டு உருட்டு. ஓகே,
இவனை எல்லாம் இப்போ எல்லாருக்கும் ஒரு டைலாக் இருக்குது. நம்ம ஏதாச்சும் சொன்னோன்னா உருட்டு உருட்டு. அது போன வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் யாருக்கு வர அந்த வாயில் உருட்டு உருட்டு. இந்த ஒரு படம் இறங்குச்சுல்ல, அதுக்கப்புறம் எவன் வாயில கேட்டாலும் உருட்டு உருட்டு, நீ உருட்டுப்பா உருட்டு,
லவ் டுடே மென்ஷன் பண்றீங்களா
அதுதான் மென்ஷன் பண்ணி. எப்போ இந்த படம் பார்த்தும் கெட்டு போகிறாங்க, இந்த சீரியலை பார்த்தும் கெட்டு போகிறாங்க, ரியாலிட்டியாக திங்க் பண்ண மாட்டேங்காங்க.
ப்ரோ? ஆக்சுவலா இதை நீ டேஸ்ட் பண்ணல.
நான் சாப்பிட்டுட்டேன்.
இட்ஸ் அப்பா
நல்லா ஆட்டும். அவன் என்ன சொல்ல வந்தான் தெரியுமா? நேரமே நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது நாங்கள் பொண்ணுங்களுக்கு வாங்கி கொடுத்து சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்ல வந்தான். அடுத்து என்ன வச்சு அது அந்த சிரிப்புல உங்களுக்கு தெரியுதுல்ல, அவன் அப்படி தான் வந்திருப்பான்.
இல்லை மச்சி, actually I am a good boy, decent fellow,
நம்ம என்ன குட் கேர்ள் தான் சொன்னோம் பையனை.
very decent ஃபெலோங்க.
ஓ அப்படி, ஓகே ஓகே.
பொண்ணுகிட்ட பேச கூட தெரியாது.
பேச தெரியாது, வேற எல்லாத்தையும் தெரியும் சொல்றாரா, புரிஞ்சிட்டீங்களா?
இல்லை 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 இல்லை
ஓகே, நம்ம அப்படியே மாத்தூருக்கு எண்டிங் பாயிண்ட் வந்துட்டோம். ஆனால் ஆட்கள் நிற்காங்களா, அதான் எண்டிங் பாயிண்ட்டு. நம்ம அதுலேருந்து திரும்ப இப்படி தான் நடந்து வரணும் அது கீழே போகிறதுக்கு. நம்ம பைக் மேலே வச்சுருக்கனால நம்ம கீழே போகணுமா?
கீழே போவோம்.
ஸோ அப்படியே நம்ம லாஸ்ட்டாக எண்டிங் பாயிண்ட் இதை பாலத்துங்க. நம்ம அப்படி இந்த சைடு நடந்து போனோம். இவன் தான் சொல்கிறான் சில்ட்ரன்ஸ்லாம், அதான் அவனுக்கு அந்த சில்ட்ரன்ஸ் பார்க்கில் ஊஞ்சல் ஆடணுமா. அது என்ன வச்சு
ஆமாம், நம்ம கண்டிப்பாகவே வந்து இன்னும் 11 தாண்டாத சின்ன பிள்ளைகள்.
நான் இல்லை அவன். okay,
Yes, I am good little boy, you know.
ஆ வேண்டாம். ஏன்னா நம்ம இங்கே நடக்கும்போது ஃபுல் கடைகளாக தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம அங்கேருந்து வந்தோம், இங்கேருந்து போகிறோம், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். அப்படி தானே? நம்ம குபேரன் தான் எனக்கு இங்கே ஹைலைட்டாக தெரிஞ்சு.
லட்ச ரூபாய் செலவில்
எவ்வளோ அழகாக இருக்கார்.
ஆக்சுவலாக அவருக்கு வயிறை தடையாச்சு, காசு தான்னு கேட்டாச்சுன்னா கொடுப்பாங்களாம்.
இன்னொன்று தருவார் பாருங்க.
அவன் சின்ன வயசுல விளையாடின ஊஞ்சல் மேல என்ன காதல் கொண்டு இருக்கிறான், க்ரஷ் கொண்டு இருக்கிறான்.
பைத்தியக்கார பயிலுவ அந்த யானைக்கு வேற கூட வெட்டு வைக்காம போயிருக்கானோ பேரு.
What to do bro? இதுல
உங்களுக்கு எல்லாம் இது எப்படி கை எத்துது? அதான் தெரிய மாட்டேங்குது, எப்படி கை எத்துது இங்கே எல்லாம்.
கையெத்தல ப்ரோ, கம்பி கொடுத்துருக்காங்க. இதுல ஜம்ப் பண்ணி இதுல ஏறி சில பல குரங்கு சேட்டைகள் நிறைய பண்ணி.
இந்த லவ் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த குரங்கு சேட்டையெல்லாம் அழகாக வரும். அதான் நம்ம மச்சான் பண்ணி காமிச்சான். இப்போது அவனை கொஞ்சம் பாராட்டுங்க
ஆக்சுவலா அதெல்லாம் இல்லைங்க, நான் வந்து சிங்கிளுக்கு ஏதாவது பொண்ணு இருந்தா சொல்லுங்க.
மச்சான். அதே மாதிரி தொட்டிப்பாளையம் கரங்கி மணி சாயங்காலம் ஆயாச்சு. இனிதான் உள்ள ட்ரக்கிங், உண்மையான ட்ரக்கிங் சொன்னால் இங்கே தான் காட்டி வரேன்.
பேட்டரி டவுன்,
இங்கே பாருங்க இந்த ஸ்டெப்பு எங்கே போயிட்டுருக்குன்னு. நம்ம அந்த எண்டு வரைக்கும் போனோம் பைக் எடுக்க. இங்கே ஒருத்தன் இப்போவே விடுங்கப்பா என்ன, நான் இங்கே தூங்கிட்டு வரேன், அந்த ஒரு சுச்சுவேஷன் ஆயாச்சு.
பேட்டரி டவுன் ஆயிடுச்சு ப்ரோ.
நல்ல பேட்டு டவுன் ஆயிடுச்சு. அதனால் சுற்றி வளர்ச்சி எதுவுமே சொல்லலை, சப்ஸ்கிரைப் பண்ண கூட நான் சொல்லலை. நீங்கள் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்து என்ன பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் போட்டு விட்ருங்க. உங்களுக்கு இதில் என்ன புரிஞ்சிருக்கு, என்ன மாற்றணும், என்ன மாற்ற கூடாது, நான் எந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும், அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஓகே,
உங்கள் கமெண்ட்ஸ் ஏற்றுக்கொள்ளப்படும்.
அதுதான் உண்மையாக எடுத்துக்கொள்ளப்படும். டுடே ட்ரிப்பை முடிக்கேன். ஓகே, ஒரு சின்ன வேலையை கூட இருக்குது, அந்த வேலையை முடிக்கணும். சார்ஜும் 5% தான் இருக்குது.
இப்போ ஆஃப் ஆயிரும் நினைக்கேன் எண்டு வீடியோ எடுக்க முன்னாடி. அதனால் பாய்.
See you on another
அவன் அடிக்கடி இப்படி தான் காமெடி பண்ணுவான்.
See you on another good video. Bye.
Bye.